சீக்கிரமாக லைவ் முடிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இனிமேல் ஸ்கூல் டைம், ஆனாலும் சீக்கிரமாக சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கிடுவோம். அன்பு அண்ணா, இங்கே வந்து 3 பேர் பெரம்பலூர்காரங்க இருக்காங்க இன்னைக்கு, சரிங்களா? ஆமாம், அழகா இருக்கீங்க அப்படிங்களா? சரிங்க, அதெல்லாம் ரைட்டு. மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கள். நம்ம லைவ் வரீங்க, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கள். நம்ம ஊர் பொண்ணு நான், எனக்கு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பா இப்போ சாப்பிட்டேன். விஷமா? ஒரு ரசமா? நான் செங்கல்பட்டு, செங்கல்பட்டை தான், செங்கல்பட்டா தான் என் ஏரியா. பேரை கேட்டால் யாரும் மதிக்க மாட்றாங்க, அதுதான் காரணமா? சிஸ்டர் சீக்கிரம் சாப்பிடுங்க. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. பண்ணிட்டா போகுது. அன்பு நான் சைடில் எஸ் டாலர் சிம்பிள் இருக்கும் பாருண்ணா, பாக்ஸ் போட்டு ஜாயின் பண்ணுங்கண்ணா, சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. சாரி ரசம் தெரியும்ப்பா, நீங்கள் வந்து எது கையில் தான் பேசுவீங்கன்னு தெரியும்ப்பா, கண்டுபிடித்து விட்டேன். தவறாய் ஆயிடுச்சு. சங்குப்பேட்டை பெரம்பலூர்காரங்க நீங்களே மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி மற்றவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? நிறைய பேர் பெரம்பலூர்காரங்க. அன்னைக்கு கூட ஒருத்தங்க வந்து பேசுனாங்க, ராம் தேட்டர்னு ஒரு அண்ணா சொன்னாங்க, குன்னம், இந்த மாதிரி நிறைய ஊர் சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. கிஷோர் எங்க? கிஷோர் கீழே இருக்கான்ப்பா, அவனும் பசிக்கலன்ட்டா அதான் வந்துட்டேன். இல்லைன்னா சாப்பிட்டு தான் வருவோம். எப்பயுமே லைவ் வந்து சாப்பிட்டு தான் லைவே போடுவோம் நாங்கள். லைவ் எனக்கு சாப்பிட்டு தான் போடுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து பசிக்கல, அதனால் வந்தாச்சு. ஸ்கூல் டைம்லாம் சீக்கிரம் கரெக்டாக 8:30 9க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு 9:30 லைவ் வந்துடும். இந்த மாதிரி ரெகுலராக நான் 9:30 மணிக்கு லைவ் வந்துடுங்க எல்லாமே, சரிங்களா? கரெக்டாக 9:30 மணிக்கு லைவ் வந்துருங்க கரெக்டாக. சக்தி கணேசன் சொல்லுப்பா. நல்லா பேசணும், நல்லதையே பேசணும், ஓகேவா சக்தி? நம்ம வந்து கெட்டது பேசுறதால நம்ம வந்து நிறைய வந்து நமக்கு வந்து கிடைச்சிட போகிறது கிடையாது. கடவுள் வந்து நிறைய கொடுத்துட போகிறது கிடையாது. இருக்கிற வரையும் நல்லவங்கன்னு பேர் வாங்கிட்டு போயிடணும், புரியுதா? இருக்கிற வரையும் நல்லவன் சொல்லி பேர் வாங்கிட்டு போயிடலாம், கெட்டவன் சொல்லி வாங்கிட்டு போயிடாத. நமக்கு ஒன்றும் கடவுள் வந்து நீ என்னை வந்து மோசமாக பேசுகிற உனக்கு அள்ளி ஒன்றும் கொடுத்துட போகிறதில்ல. நீங்களாம் எங்கள் ஊரில் நீங்கள் 4 ரோடு. ஆமாம், நான் 4 ரோட்டில் இருக்கேன். மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கன்னா வாய்வு நிறைய பேசிட்டே இருப்பாங்க, ஜாயின் பண்ணுங்க. சத்யா வாங்க. ஹாய் சத்யா, ஹாய். நலமா? வீரன், வீரன் அவங்க பேர் வீரனா? ரொம்ப நேரமாக சர்வர் ப்ராப்ளம் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. Hi hi Sathya.
லைவ் வந்தோடனே ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? லைக் பண்ணிட்டு பேசுங்க. எந்த நல்லது செஞ்சாலும் கெட்டவன் தான் பேர் வரும். அது உண்மைதான், வரும் தான். ஆனால் நம்ம அந்த அளவு ரொம்பவும் நல்லது செஞ்சால் கெட்டவன் பேர் வருது, கெட்டது செஞ்சாலும் கெட்டவன் தான் பேர் வரும். புரியுதுங்களா? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நீட்டாக இருக்கு. அப்படியா? தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப நேரமாக கேட்டுட்ருக்கேன், ஆனால் அது மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய் வனிதா, வாமா வாமா வாமா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்துருக்கிற, நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஞான சக்திபீடம் ஐயா, வாங்க. குருவே சரணம், வாங்க, welcome. நல்லா இருக்கீங்களா ஐயா? லைக் பண்ணிட்டு பேசுங்க, லைக் பண்ணிட்டு பேசுங்க. நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்கீங்க, நாங்கள் லைக்கே விடலை. லைக் பண்ணிட்டு பேசுங்க. 18வது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் நன்றி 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 ஐயா. மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் பண்ணுறது? சைடு பாருமா, எஸ்ன்னு டாலர் சிம்பிள் இருக்கும் பாருமா. என்னோட வீடியோ ஓடுதா? பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு எஸ்ன்னு இருக்கும் பாருப்பா. அதை டச் பண்ணிங்கன்னா 4 ஆப்ஷன் காட்டும். அதில் 3வது ஆப்ஷன் டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். பூட்டு மாதிரி போட்டு மெம்பர்ஷிப்புன்னு இருக்கும், அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்களும் க்ரீன் கலரில் வந்துடுவீங்க. நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டாச்சா? என்ன இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா வனிதா? நலமாக உள்ளேன் மகளே, இப்பொழுதும் சென்னையில் இருக்கிறேன். அப்படிங்களா? ஓகேங்க ஐயா, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணுங்க. இந்த குழுவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி நன்றி. லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? லைக்குக்கெல்லாம் எங்களுக்கு காசு வராது, நீங்கள் லைக்கெல்லாம் தாராளமாக பண்ணலாம், ஓகேவா? மெம்பர்ஷிப்பு தான் ஜாயின் பண்ண முடியுங்களா? லைக்காவது பண்ணிட்டு பேசுங்க. மணிமே.